இது என்னப்பா உலக அதிசயமாக இருக்குது, இப்படி ஒரு விஷயம் நடக்கவே வாய்ப்பில்லையே அப்படின்னு ஆச்சரியமாக பேசி வராங்க விஷயம் தெரிஞ்சவங்க. அப்படி என்ன நடந்தது என்று விசாரித்தால்தான் நயன்தாராவை பற்றிய செய்தி வந்து விழுகுது. திருமணத்திற்கு பிறகு அதிக சர்ச்சைகளில் சிக்குவதே இவருக்கு வாடிக்கையாகிவிட்டது. இது ஜாலியாக இருக்கே என அவரே சில பிரச்சனைகளை ஊதி பெருசாக்கி விடுகிறார். அப்படித்தான் சமீபத்தில் மூக்குத்தி அம்மன் 2 பூஜைக்கு வந்து ஆச்சரியப்படுத்தினார். இவங்க இப்படியெல்லாம் வரமாட்டாங்களே, என்ன ஆச்சு என சோசியல் மீடியாவே ஆச்சரியப்பட்டு போனது. ஆனால் அங்கும் தன்னுடைய கெத்தை காட்டி ஒரு சலசலப்பை உருவாக்கியிருக்காங்க. அதை அடுத்து படப்பிடிப்பு தளத்தில் உதவி இயக்குனரோடு சண்டை போட்டதாக செய்திகள் வந்துச்சு. ஆனால் அதற்கு படக்குழு மறுப்பு தெரிவிச்சிருந்தாலும் விஷயம் அறிந்தவர்கள் அது உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூழல்ல நயன்தாரா அப்படியே பொட்டி பாம்பா அடங்கி விட்டாராம். Shooting ஸ்பாட்டில் அவருடைய திடீர் மாற்றத்தை பார்த்து அங்கு இருப்பவர்களே வாயெடுத்து போயிருக்காங்க. என்னவென்றால் தன்னுடைய காட்சிகள் முடிந்தும் கூட அவர் அங்கே அமர்ந்து அனைவரிடமும் கலகலப்பாக பேசுகிறாராம். பிரேக் டைமில் மட்டும்தான் கேரவனுக்கு செல்றாராம். ஒருவேளை சுந்தர்சி இவரை தூக்கிவிட்டு தமன்னாவை நடிக்க வைத்து விடுவாரோ என்ற பதட்டமாக கூட இருக்கலாமா. அதனால தான் இப்போது அவர் அடக்கி வாசிக்கிறார் என கோடம்பாக்கத்தில் சத்தமில்லாமல் பேசி வராங்க.